அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையம் தயங்குவது போல தெரிகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. தொழில்துறையை மேம்படுத்த தமிழக அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. பொள்ளாச்சியில் நடுவண் அமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே பேச்சு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக அஜித் தோவல் தகவல். திருவள்ளூர் அருகே தனியார் தூதஞ்சல் நிறுவன ஊர்தி மோதியதில் காவலாளி உட்பட இரண்டு பேர் உயிரிழப்பு. கிராம மக்கள் முற்றுகை. திண்டுக்கல் சரக காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பகுதியில் தீயிலிட்டு அழிப்பு. உடுமலைப்பேட்டை அருகே நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து அமராவதி அணை கால்வாயில் இறங்கி விவசாயிகள் போராட்டம். சென்னை வானகரம் அருகே பழைய இரும்பு பொருட்கள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து. வடமாநிலத்தவர்கள் பயன்படுத்தி வந்த பொருட்கள் சேதம். கேரளாவில் நிபா வைரஸ் பரவுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கோவை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல். திருவண்ணாமலை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வரும் பதினாறாம் தேதி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் வரும் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.